உறவுகளின் குணம். இது ஒரு குடும்ப கதை. ஒரு சில உறவுகளின் குணம் மாறுறதே இல்லை. உறவுகள் இப்பொழுதெல்லாம் என்னை பார்க்கும் பொழுது, என்னப்பா சித்தப்பனை போய் பார்த்தியா என்ற கேள்வியைத்தான் கேட்கிறார்கள். எனக்கு அந்த நேரத்தில் வரும் கோபத்தை அடக்கி கொண்டு பேசாமல் இருந்து விடுவேன். இதே உறவுகள் அன்று என்ன சொன்னது? இருந்தாலும் உன் சித்தப்பன் இப்படி பண்ணியிருக்க கூடாதுப்பா என்று சொல்லி சொல்லியே என் கோபத்தை அதிகப்படுத்தியது மட்டுமில்லாமல் இனிமே அவர் முகத்தை பார்க்கவே கூடாது என்ற வைராக்கியத்தையும் அல்லவா ஏற்படுத்தினார்கள். அன்று அப்படியெல்லாம் பேசிவிட்டு இன்று ஒன்றும் தெரியாதவர்கள் போல், என்ன இருந்தாலும் உங்கள் அப்பா கூட பிறந்த பொறுப்பு, அவரும் உன்னை பார்க்கறதுக்கு ஆசைப்படலாம், ஒரு முறை போய் பார்த்துட்டு தான் வாயேன்ப்பா, நான் கேள்விப்பட்டனே ஊரில் இப்போவோ அப்போவோன்னு கிடக்கிறானாம் சொல்லிவிட்டு கிளம்பி விடுவார்கள். இவர்களுக்கு வேறு வேலையே இல்லையா? உறவுக்கு வந்தோமா, விருந்து சாப்பிட்டோமா, கிளம்பினோமா என்றில்லாமல் போகும்போது ஒரு வெடியை கொளுத்தி போட்டுவிட்டு போய்விடுவது. உடனே என் மனைவியும் ஆரம்பித்துக் கொள்வாள், ஏங்க போய் பார்த்துட்டு தான் வருவோமே, வயசானவர் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, ஏதோ அந்த காலத்தில் அவருக்கு அப்படி ஒரு எண்ணம், தப்பாக நடந்துக்கிட்டாரு, உங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்திட்டாரு, இப்போ அதை நினச்சி திருந்திருக்கலாம்ல. அவளின் பேச்சை காது கொடுத்து கேட்டுக்கொண்டே கண்களை மூடி உட்கார்ந்தேன். அன்று நடந்தவைகள் மனதுக்குள் இன்றும் பசுமையாக ஓடின. அப்பாவின் அப்பாவுக்கு, அதாவது என் தாத்தாவுக்கு, விவசாயம்தான் வாழ்க்கை. அன்றைய காலத்தில் எல்லாம் வானம் பார்த்த பூமிதான். இன்று போல் போர்வெல் போட்டு தண்ணீர் எடுக்கும் வசதிகள் எல்லாம் வரவில்லை. பருவத்தில் மழை பெய்தால்தான் விதைப்பிலிருந்து அறுவடை வரை எல்லாம் ஒழுங்காக நடக்கும். அப்பா எப்படியோ பள்ளி இறுதி வரை வந்துவிட்டார். வீட்டில் வறுமை அவரை சென்னைக்கு விரட்டியது. எப்படியோ ஒரு வேலையை பிடித்து கொண்டு முடிந்தவரை மிச்சம் பிடித்து வீட்டுக்கு பணம் அனுப்பினார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வீடு இவர் அனுப்பிய பணத்தில் சுவாசிக்க ஆரம்பித்தது. இவரும் மெல்ல முன்னேறி பின்னர் கல்யாணம் ஒன்றாகி நாங்கள் பிறந்து வளர ஆரம்பித்தோம். அப்பாவுக்கு தன்னுடைய ஊரை எங்களுக்கு காட்டுவதில் ஆனந்தம். ஒவ்வொரு வருடம் மே மாதம் எங்களை ஊருக்கு கொண்டு வந்து விட்டுவிட்டு இறுதி வாரத்தில் வந்து கூட்டிச் சென்று விடுவார். தோட்டத்தில் போர்வெல் போட்டு தண்ணீர் எடுக்க ஆரம்பித்த பின் விவசாயம் ஓரளவு நல்ல விளைச்சலை கண்டது. அப்பா விவசாயத்தை பற்றி ஒன்றும் அவர் அப்பாவிடம் கேட்க மாட்டார். அப்பாவிற்கு பின்னால் தம்பி அதை பார்த்து கொண்டிருந்த போதும் என்ன நடக்கிறது என்று ஒரு வார்த்தை கூட தம்பியிடம் கேட்டதில்லை. பூர்ண நம்பிக்கை வைத்திருந்தார் தன் குடும்பத்தாரிடம். இதே உறவுகள் அப்பா அப்போது வந்து அப்பாவிடம் சொல்வதுண்டு, உனக்கும் பங்கு இருக்குதுடா, அதனால் அப்பப்பா என்ன நடக்குதுன்னு கேட்டு வச்சுக்க என்று சொல்லும்போது, அப்பா அது பொது சொத்து, அவன் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கான், இப்போ போய் அவனை கேள்வி கேட்டா அவன் மனசு வெறுத்து போயிடுவான் என்று முடித்து கொள்வார். அப்பா இறந்தபோதும் அம்மா இறந்தபோதும் தன்னையே முன்னிறுத்தி எல்லா காரியங்களையும் செய்ததும் அப்பாவுக்கு உச்சி குளிர்ந்தது. தம்பியின் கல்யாணம் கூட இவரின் ஏற்பாடுதான். ஒரே தம்பி கல்யாணத்தை எப்படி நடத்தியிருக்கான் பாரு என்று அதிசயப்பட்டது. இவர் ஓய்வு பெற ஒரு சில வருடங்கள் இருக்கும்போது வீடு ஒன்று விலைக்கு வந்தது. பணம் கொஞ்சம் பற்றாக்குறையால் ஊருக்கு வந்தவர் தன் பங்கு நிலத்தில் விளைந்ததில் ஏதாவது தம்பி வைத்துள்ளானா என்று கேட்கும்போதுதான் தெரிந்தது இவருக்கு பங்கே அங்கு இல்லை என்று. தம்பி எல்லா சொத்துக்களையும் அப்பாவிடமிருந்து எழுதி வாங்கியிருந்ததையும் அவருக்கு என்று ஒன்றுமில்லாமல் இருந்ததையும் கண்டு அதிர்ச்சியாகிவிட்டார். தம்பி, உனக்கு ஏதாவது கொடுக்கிறேன் என்று சொன்னதை அவன் முகத்திலே விட்டெறிந்துவிட்டு வீட்டுக்கு வந்தவர்தான். உறவுகள் கோர்ட்டுக்கு போகச் சொல்லி வற்புறுத்தின. மறுத்துவிட்டார். அந்த அதிர்ச்சியிலேயே கொஞ்ச நாட்களில் இறந்தும் விட்டார். அதன் பின் நானும் ஒரு வழியாக வேலையில் சேர்ந்து எனக்கும் குடும்பமாகி அம்மாவும் என்னை விட்டு காலமாகிவிட்டாள். கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் அந்த குடும்பத்தின் உறவே இல்லாமல் வைராக்கியமாய் இருந்திருக்கிறேன். சித்தப்பனுக்கும் வயதாகி இப்பவோ அப்பவோ இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருந்தது. நான் அதை அலட்சியம் செய்து கொண்டிருந்தேன். சில நாட்களாக மனைவி வழி உறவுகள் ஊரிலிருந்து வரும்போது சும்மா வருவதில்லை. சித்தப்பா குடும்பத்து செய்திகளை நான்கைந்து கொண்டு வந்து என் மனைவியின் காதில் ஓதிவிட்டு செல்வார்கள். என்னுடைய குழந்தைகளும் பெரியவர்களாகிவிட்டனர். நானும் இன்னும் பத்து வருடங்களில் ஓய்வு பெறப்போகிறேன். என் மனைவிக்கு கொஞ்சம் சபலம். என் சித்தப்பா செய்த தவறை உணர்ந்து ஏதோ சொத்தில் கொஞ்சம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அவளுடைய உறவுகள் வேறு. அதை கொஞ்சம் அழுத்தமாகவே அவள் காதில் போட்டுவிட்டு போயிருந்தனர். நச்சரிக்க ஆரம்பித்து விட்டாள். உங்கள் சித்தப்பாவையே போய் பார்த்துட்டு வந்துடுவோமே. இவளின் நச்சரிப்பை தாங்க முடியாமல் ஒரு நாள் ஊருக்கு கிளம்பினேன். இருபது வருடங்கள் கழித்து என் ஊரை மிதிப்பதில் எனக்கு ஒரே ஆனந்தம். என்றாலும் சித்தப்பா வீட்டுக்கு போவதில் அவ்வளவு விருப்பமில்லை. என்றாலும் என் மனைவியின் நச்சரிப்புக்காக சித்தப்பா வீட்டுக்கு தப்பு தப்பு எங்கள் அப்பாவின் வீட்டுக்கு நுழைந்தேன். ஒரே மரியாதைதான். சித்தப்பாவின் வாரிசுகள் எங்களை சூழ்ந்து கொண்டு நலம் விசாரிப்புக்கள். சித்தப்பா உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காரு என்று வருந்தி வருந்தி உள்ளே அழைத்தனர். உள்ளே என் சித்தப்பா உடல் மெலிந்து அந்த நாற்கட்டிலில் படுத்திருப்பதை பார்த்தவுடன் என் வைராக்கியமெல்லாம் காணாமல் போய்விட்டது. சித்தப்பா என்று அவர் கையை பிடித்து கொண்டேன். அவரும் மெல்ல என் கையை பிடித்து கொண்டவர் சிறிது நேரம் மௌனமாய் இருந்துவிட்டு எப்படி இருக்க என்று கேட்டார். நல்லா இருக்கேன் சித்தப்பா என்றேன். உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தேன் என்று சொல்ல என் சித்தப்பா என்னை பார்க்க எவ்வளவு தூரம் காத்து கொண்டிருந்திருக்கிறார் என்று மனம் கரைந்து விட்டது எனக்கு. மன்னிச்சுக்குங்க சித்தப்பா என்று மட்டுமே என்னால் சொல்ல முடிந்தது. மெல்ல தன் வாரிசுகளை பார்த்து கையசைக்க அவர்களும் ஓடிச் சென்று ஒரு பேப்பர் கட்டை கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்தனர். எனக்கு அது நிலப்பத்திரம் போல தெரிந்தது. சித்தப்பா தன் தப்பை உணர்ந்து விட்டார் போலிருக்கு. அதுதான் பத்திரத்தை திருப்பிக் கொடுக்கிறார் என நினைத்து, இதுக்கு என்ன சித்தப்பா இப்போ அவசரம் என்று சம்பிரதாயமாக ஒரு வார்த்தை சொல்ல, இனிமே நான் இருப்பேனோ இல்லையோ என்று சொன்னவுடன் நான் மனம் பதை பதைத்து, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சித்தப்பா சொல்லிவிட்டு கொண்டு அந்த பத்திரத்தை வாங்கி பிரித்து பார்த்தேன். இப்பொழுது இவர்கள் இருக்கும் வீட்டையும் சித்தப்பாவின் பெரிய மகனுக்கு இவர் எழுதி கொடுப்பதாகவும் இதற்கு எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் என்னையும் ஒரு சாட்சி கையெழுத்தாக போடுவதற்கு இடம் விட்டிருந்தார். இப்பொழுது புரிந்தது சித்தப்பா ஏன் என்னை பார்க்க துடித்திருக்கிறார் என்று. கடைசியாக பொது சொத்தாக இருந்த இந்த வீட்டையும் என் மகனுக்கே மாற்றவே தன்னை பார்க்க துடித்திருக்கிறார். பத்திரத்தை காண்பித்து மனைவியின் முகத்தை பார்த்தேன்.